நம்ம யார் வம்புக்கும் போறதில்ல, யார் தும்புக்கும் போறதில்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூக்குத்தி அம்மன் 2 படப்பிடிப்பை இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்த நயன்தாரா. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல நயன்தாரா பற்றி ஃபஸ்ட்டில் பார்த்துடலாம். 2005ஆம் ஆண்டு வெளியான ஐயா திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க இவங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் நிலச்சிருக்காங்க. அண்டு அவங்க ஒரு படம் பண்ணால் அது ஹிட் ஆகும் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்காக அவங்க 20 வருஷத்துக்கு மேலே உழைச்சிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அவங்கள விமர்சிக்கிறவங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரிய வாய்ப்பு இல்லை. அவங்கள மாதிரி ஃபேமஸ் ஆக முடியலையேன்னு வன்மத்தை கொட்டி தீர்த்துக்கிறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அழகும் திறமையும் இருக்கிற இடத்துல 5% திமிர் எக்ஸ்ட்ரா இருந்தால் தப்பு இல்லையே. நம்ம பேச வந்த டாப்பிக்கே இது இல்லை. வாங்க நம்ம பேச வந்த டாப்பிக்கே போகலாம். 2020ஆம் ஆண்டு ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நயன்தாரா நடிப்பில் வெளிவந்த மூக்குத்தி அம்மன் படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று ஹிட் அடிச்சுது. மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்தில் நடிகை நயன்தாரா வந்து மூக்குத்தி அம்மனாகவே நடிச்சிருந்தாங்க. ஆர்ஜே பாலாஜி வந்து ரொம்ப முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகம் உருவாக உள்ளது. இந்த படத்துலையுமே நயன்தாரா வந்து மீண்டும் மூக்குத்தி அம்மனாகவே நடிக்க இருக்கிறாங்க. இந்த பாகத்தை வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுடன் ரவுடி பிக்சர்ஸ் இணைந்து தயாரிக்கின்றனர். சுந்தர் சி இயக்குகிறார். மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் பூஜை பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதில் பெரிய அளவில் அம்மன் சிலை அமைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த பூஜையில் நயன்தாரா, மீனா, குஷ்பு, ஹிப்ஹாப் ஆதி போன்ற பல பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் இப்படத்தில் நடிக்கும் முக்கிய கதாபாத்திரங்களும் இவங்க தான். இவங்களை வச்சு தான் இந்த படமே எடுத்துகிட்டு இருக்காங்க. பூஜைக்கு பின் வெளியான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்ஹாப் ஆதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூக்குத்தி அம்மன் 2 படம் அரண்மனை 4 படத்தை மாதிரியே ஒரு பிளாக் பஸ்டர் படமாக அமையும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த படத்தோட பூஜைக்கு எவ்வளோ செலவாச்சான்னா ஒரு கோடி செலவு பண்ணி இந்த படத்தோட பூஜையை மட்டும் போட்டிருக்காங்க. படம் வந்து 100 கோடி பட்ஜெட்டில் பான் இந்தியா மொழிகளில் உருவாகதாகவும் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் வந்து சொல்லியிருக்கிறார். நடிகை நயன்தாரா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்துட்டு இந்த படத்தோட படப்பிடிப்போட வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. RJ Balaji வந்து இந்த படத்தை இயக்கலை. இந்த படத்தை இயக்குறது வந்து சுந்தர் சின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது ஏன்ற ரீசன் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.